ஏய் லட்சுமணா,
ஆ என்னடா?
ஏய் உக்கட குளத்துல நிறைய மீன் இருக்கான், வாட போய் பிடிச்சி வந்துடலாம்.
அப்படியா? சரி போகலாம்.
ஏய் தூண்டில் எடுத்துட்டு வா, வண்டியில் உட்கார் போலாம்.
இது உன் வண்டி இல்லையா? எங்கிட்ட வண்டி இருக்குது, எனக்கு வர தெரியும், நீ போ.
நீ எந்த வண்டியில வச்சிருக்கிற? வாடா நம்ம வண்டியில போலாம்.
உன் வண்டியில உட்கார முடியாது, நீ பெட்ரோல் காசு கொடுத்து கேட்ப, ஹெல்மெட் போடலாம், போலீஸார் பிடிப்பேன், அதெல்லாம் எனக்கு வேண்டாம். என் வண்டி எந்த பிரச்சனையுமே இல்லை, நிம்மதியாக நான் வந்துடுவேன்.
ஏய், அப்படி என்னடா வண்டி வச்சிருக்கிற எனக்கு தெரியாம?
என்னது அப்படி என்ன வண்டி வச்சுருந்தே கேட்குறியா? ஒன்றரை வண்டி பஞ்சர் ஆச்சுன்னா தள்ளிட்டு போகணும், ஒன்றரை வண்டி காத்தடிக்கணும், மெக்கானிக் ப்ராப்ளம் மெக்கானிக் பார்க்கணும். என்ற வண்டிக்கு காத்தடிக்க தேவையில்ல, பஞ்சராகவும் ஓடிட்டே இருக்கும். ஒன்றரை வண்டி பார்த்தா போலீஸ்கார பிடிப்பான், என்ற வண்டி பார்த்தா போலீஸ்கார யாருமே பிடிக்க மாட்டாங்க, தெரியுமா உனக்கு?
அப்படியா? எந்த வண்டியா இருந்தாலும் பெட்ரோல் போட்டு தாடா வண்டி ஓட்ட.
எது பெட்ரோலா? உன்ன மாதிரி வண்டிக்கு தானே பெட்ரோலு, என்ன மாதிரி வண்டிக்கு லைஃப் லாங் பெட்ரோலே போட தேவையில்லடா. அந்த காலத்துல இருக்கு இந்த காலத்துல இருக்கு அந்த பெட்ரோலே கிடையாது, தெரியுமா உனக்கு?
ஏய் எந்த வண்டியா இருந்தாலும் ரோட்ல ஓட்டி தானே போகணும். ஏதோ வண்டி தலையை வச்சு தூக்கிட்டு போற மாதிரி பில்டப் போடுற.
எது ஒன்றரை வண்டியை தூக்கி தலைமையெல்லாம் வைக்க முடியாது, உன்னால கையில கூட தூக்க முடியாது. என்ற வண்டி அப்படி இல்லை, தூக்கி மேல தலைமையில வைக்கலாம், தூக்கி தோல்ல வச்சுக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். பந்தயம் வேணா வச்சுக்கிறோமா? பந்தயம் வச்சுக்கிறோமா?
ம் பந்தயமா? உன்ற வண்டியை தலையை எடுத்து வச்சிடணும், தோல் எடுத்து வச்சிடணும். பந்தயம் தாடா. இந்தாடா ஆயிரம் ரூபாய் பந்தயம்.
ஆயிரம் ரூபாய் பந்தயமா?
இதுக்கு ரெடியாடா?
ஏய் ஆயிரம் ரூபாய் இல்ல பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்கலாம். என்ற வண்டியை தூக்கி நான் கர கர கரன்னு சுத்துவேன்டா, உன் வண்டியை சுத்த முடிய மாட்டா அப்படியே.
என்ன ஒரு பில்டப்பா விட்டுருக்கானோ. ஏய் முதல்ல சொன்னது செஞ்சு காட்டுறா. பத்தாயிரம் ரூபாய் பந்தாயம்.
ஓ பத்தாயிரம் ரூபாய் பந்தயமா? அடிச்சது லக்கு
ஏய் முதல் வண்டி எடுத்துக்கு வாடா.
மகனே. பத்தாயிரத்தை எடுத்து வையே, இப்ப என் வண்டியோட வரேன்.
ஏய் போடா, பத்தாயிரம் பத்தடா பந்தயமா? இந்த வண்டியும் சேர்த்து பந்தயம் தாடா.
இல்லையா வரேன்.
போன உடனே ஆளை காணோம், வருவானா வரமாட்டானா? அப்படி என்ன வண்டி வச்சிருப்பான் பார்க்கலாம், பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுறனா, தோல் மேல போடுறனா, வண்டி எப்படி கர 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 கரன்னு சுத்துறனா? எங்க நீ சுத்து பாக்குறா பாக்கலாம். எங்க தலையில தூக்கி வச்சு ஜிங்கு ஜிங்குன்னு ஆடு பாப்போம். எங்க தோல் மேல தூக்கி போடுறா பாப்பா. என்ற வண்டி தோல் மேல தூக்கி போட்டேன். எங்க உன் வண்டி தோல் மேல தூக்கி போட்டு பாக்கற பாப்போம்.
ஏ இந்த வண்டியாடா?
என்ன இந்த வண்டியை அலட்சியப்படுத்துற? இதெல்லாம் வேர்ல்டு ஃபேமஸ் தெரியுமா? கிராமத்துல முதல்ல பட்டி தொட்டி இந்த வண்டி தான்டா. இதெல்லாம் வண்டியாடா, இப்ப வந்த வண்டிடா, குப்பை வண்டிடா. ஒன்னா பெட்ரோல் போட்டா தானே ஓடும். எங்களுக்கு பெட்ரோல் போட்டாலே மின்னல் வேகத்துல பறக்கும்டா.
ஆமா ஆமா உண்மைதாடா.
காசுறா காசு வண்டி காசுறா
இது அந்த காலத்துல இந்த காலத்துல வரைக்கும் ஃபேமஸான வண்டியாச்சே, தெரியாம பந்தயம் கட்டிட்டேடா. ஏய் இந்தாடா, இனிமேல் பந்தயமே கட்ட மாட்டேன்டா.
வண்டி காசு வண்டி விடுறா, வண்டி விட்டு போடா.
இந்த வண்டி எடுத்து தலையில முடியாதுடா. இந்த வண்டி நீயே வச்சுக்கடா, தெரியாம நீ மீன் பிடிக்க போ- கூப்பிட்ட. இந்தாடா, பந்தயத்துல நீ ஜெயிச்சுட்ட. இந்தாடா, நீ வண்டியும் வேண்டாம், நான் பேசாம நடந்தே போய்க்கிறேன்டா.